ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டுக்கடையில் செய்யக்கூடிய பீஃப் பக்கோடா அதே டேஸ்ட்டில் நல்ல ருசியாக காரசாரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பீஃப் பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரமே போதுமானது. ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பீஃப் பக்கோடா செய்கிறதுக்கு 1 கிலோ போல் பீஃபை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே 1.5 ஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ரோட்டு கடையில் செய்கிற மாதிரியே பீஃப் பக்கோடாவோட டேஸ்ட்டு கிடைக்கிறதுக்கு ஆச்சி மட்டன் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. இதோட 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். 1 டீஸ்பூன் போல் சோம்புத்தூள் சேர்த்துருக்குறேன். இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதே அளவோட இந்த பீஃப் பக்கோடாவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கலருக்காக நான் food கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு போல் சேர்த்தா போதுமானது. இப்போ இது கூடவே அரை லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த லெமனையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒன்று சேர பிசைஞ்சிக்கலாம். பீஃபை நல்லா கழுவிட்டு தண்ணியை நல்லா ஒட்டை புழிஞ்சிட்டு இது கூடவே மசாலா சேர்த்தா தான் இந்த மாதிரி கட்டியான பதத்தில் பிசைய முடியும். நிறைய பேர் பீஃபை வேக வச்சு பீஃப் பக்கோடா செய்வாங்க. பீஃபை வேக வைக்காமலே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இந்த பீஃபோட மசாலா எல்லாம் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டேன். இப்போ இது கூடவே நல்லா ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணதையும் சேர்த்துக்கிறேன். திரும்பவும் இப்போ இந்த கருவேப்பிலையோட பீஃப் எல்லாம் ஒன்று சேர ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பிசைஞ்சு கொடுத்த இந்த பீஃபை நல்லா ஊற வைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ பீஃப் ஊறுதோ அந்தளவுக்கு சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதை 1 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஈவினிங் பீஃப் பக்கோடா செய்கிறீங்கன்னா காலையிலே பீஃபில் மசாலா போட்டு ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ 1 மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. ஊறின பீஃப்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் நல்லா உதிர்த்து விட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். தேவையான அளவு பீஃபை எண்ணெயில் சேர்த்த பிறகு கேஸை பாதி ஸ்லோ ஃபயரில் வச்சு பொரிச்சுக்கோங்க. பீஃப் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுன்றதுனால பாதி ஸ்லோ ஃபயரில் வச்சு பொரிச்சிங்கன்னா பீஃப் நல்லா உள்ளே வெந்து வரும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுக்கணும். கடையில் செய்யக்கூடிய இந்த பீஃப் பக்கோடாவை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பீஃப் பிடிக்காதவங்க மட்டனில் இதே மாதிரி மசாலா சேர்த்து மட்டன் பக்கோடாவாக கூட செஞ்சுக்கலாம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா திருப்பி திருப்பி விடணும். அப்போ தான் ஈவனாக எல்லாம் வெந்து வரும். இந்த பீஃப் பக்கோடா நல்லா வெந்து வரும்போது நல்லா கலரில் வெந்து வரும். எண்ணெயோட சலசலப்பும் நல்லா அடங்கிடணும். இந்த அளவுக்கு நல்ல எண்ணெயோட சலசலப்பு அடங்கின பிறகு நல்லா வெந்திருக்கிறத பார்த்தாலே தெரியும். இந்த டைமில் எடுத்துடலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு பிளேட்டில் சேர்த்துடலாம். மீதி ஊறிட்டு இருக்கிற பீஃபையும் இந்த மாதிரி பக்கோடாவாக பொரிச்சு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற பீஃப் எல்லாத்தையும் பக்கோடாவாக பொரித்த பிறகு இது மேலே வறுத்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லா பொடியாக கட் பண்ண ஆனியனையும் தூவிக்கிறேன். இதோட லெமனையும் கட் பண்ணி வச்சு விருப்பப்படுறவங்க புழிஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி லெமனை புழிஞ்சு சாப்பிடும்போது கடையில் சாப்பிட்ற அதே பீஃப் பக்கோடாவோட டேஸ்ட்டு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த பீஃப் பக்கோடா ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.